நம்ம வீட்டில் பிரியாணி, இது தக்காளி சாதம் எல்லாம் செய்யும்போது ஆனியன் ரைத்தா பண்ணுவோம். அது சில நேரம் நீர்த்து போன மாதிரி இருக்கும், கெட்டியமாக இல்லாமல். நம்ம எவ்வளோதான் கெட்டி தயிர் போட்டாலும் சில சமயம் நீர்த்து போயிடும். அதுக்கு நம்ம இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நல்லா திக்காக க்ரீமியாக, அதாவது வெங்காயம் தனியாக தயிர் தனியாக இல்லாமல் ஒன்றா மிங்கிள் ஆகின மாதிரி கிடைக்கும். இப்படி தயிர் எடுத்து வச்சோடனே அதில் உடனே உப்பு போட்டு நம்ம கலக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த மாதிரி வெட்டி வச்ச வெங்காயத்தில் தான் உப்பு போட்டு நம்ம கைகளால் நல்லா பிசறி எடுத்து வைக்கணும். உப்பு அந்த வெங்காயத்தில் நல்லா மிங்கிள் ஆகுற மாதிரி பிசறி எடுத்து வைக்கணும். இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் கூடவே சொல்லுவேன். தயிர் கெட்டியாக வேணும்னா ஒரு துணியில் மஸ்லின் கிளாத்தில் மூட்டை கட்டி வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும், தயிர் திக்காக இருக்கும். இப்போ இந்த தயிர்க்குள்ளார நம்ம கைகளால் பிசறி வச்ச வெங்காயத்தை போடணும். போட்ட உடனே தயிரோடு சேர்த்து கலக்கிடக்கூடாது, ஏன்னா வெங்காயத்தில் தண்ணி விடும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த தயிர் வெங்காயம் போடக்கூடிய பாத்திரத்தை ஸ்லாண்டிங்காக வைக்கணும். கீழே ஏதாச்சும் ஒன்று வச்சு கொஞ்சம் சரிவாக வைக்கும்போது வெங்காயத்துலேருந்து விடுற தண்ணியும் சம்டைம்ஸ் தயிரில் இருக்க தண்ணியும் அப்படியே ஓரமாக நிற்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அந்த தண்ணி வடிஞ்சு நிற்கும். இதை நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் தயிரை போட்டு ஒன்றா கலக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணி எவ்வளோ திக்கான தயிர் தான் நம்ம போட்டோம், இருந்தாலும் உங்களுக்கு அந்த தண்ணி தெரியுது பார்த்தீங்களா? இதை நம்ம வடிகட்டிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ நம்ம தயிர், வெங்காயம், கொத்தமல்லி தழை, வேணும்னா ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கனாலும் நல்லா வாசமாக இருக்கும் ஆனியன் ரைத்தா. இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன். இது ஒரு மாஸ்டர் சொன்ன டிப்ஸு தான். இது எனக்கு பிடிச்சிருந்தது, நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்களேன், முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ திக்காக தயிர் வெங்காயம் ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.